குடியாத்தம் அருகே துரியோதனை பீமன் வதம் செய்யும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் பரதராமி அடுத்த குரம்பூர் கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி சமேத தர்மராஜா கோவிலில் சுமார் 70 ஆண்டுகளாக துரியோதனனை பீமன் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சி கடந்த 13ஆம் தேதி தொடங்கி மகாபாரத சொற்பொழிவு விழா நேற்று வரை நடைபெற்றது. அதேபோல் கடந்த முதல் 29ஆம் தேதி நாள் 10 நாட்களாக அர்ஜுனன் தபசு, திரௌபதி திருக்கல்யாணம், பாண்டவர் பிறப்பு, கண்ணன் தூது, அரவான் கடபாலி உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று துரியோதனனை பீமன் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் களிமண்ணால் துரியோதனனின் உருவத்தை வரைந்து பீமன் படுகளம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துரியோதனனும் பீமனும் சண்டையிடும் நிகழ்ச்சியை நாடகமாக நடத்தி அதில் பீமன் துரியோதனனை வதம் செய்வது போல் தத்ரூபமாக நாடகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு நாடகத்தை கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து துரியோதனனை பீமன் வதம் செய்த பின் அரவான் தொடப்பத்தாலும் முறத்தாலும் பக்தர்களை அடித்தனர். இதனை பொதுமக்கள் தானாக முன்வந்து அடிவாங்கி சென்றனர். தொடர்ந்து மகாபாரத சொற்பொழிவு, துரியோதனனை பீமன் வதம் செய்யும் நிகழ்ச்சியும் நாடகமாக நடத்தி பாரம்பரிய நிகழ்ச்சியை பொதுமக்களுக்கு பண்டிகை காலத்தில் முன்னோர்கள் சொன்ன கதைகளை ஞாபகப்படுத்தி அதனை பயன்பெறும் வகையிலும் மற்றும் சங்க காலத்தில் நடந்த கதைகளை ஞாபகப்படுத்தும் வகையிலும் இருந்ததாக கூறி சென்றனர்.